ஏய், ஒரே ஒரு ஹக்.
அதெல்லாம் முடியாது, போங்கன்னு சொல்றேன்ல, குடிக்காம என் பக்கத்துல வராதீங்க, போங்க. அவனை அனுப்பி வைத்தாள்.
சரி.
உதட்டை பிதுக்கியபடி ஃப்ரெஷ்ஷாகி வந்தவன் தோட்டத்து பக்கம் சென்றான். பவானி அங்கு பூக்கள் பறித்து கொண்டிருந்தாள்.
அடட, ஒரு பூவே இன்னொரு பூவை கொய்கிறது.
சரிதான், காஃபி எடுத்துக்கோங்க. பிளாஸ்கில் வைத்திருந்த காஃபியை ஊற்றி அவன் கையில் கொடுத்தாள். அந்த காஃபியை ஒரு சிப் அருந்தினான். ஆஹா ஓஹோ என பெருமை பீத்தினான். என்னவா? பூக்களை கொய்தவள் கணவனை திரும்பி பார்த்தாள்.
1000 தான் 5 ஸ்டார்ல காஃபி குடிச்சாலும் என் பொண்டாட்டி போட்ட மாதிரி வருமா? அருமை, அட்டகாசம்.
ஓஹோ, அப்ப காஃபில எல்லாமே சரியா இருக்கோ? அவனை ஓர பார்வை பார்த்தாள்.
பின்ன பக்காவா இருக்கு, சூப்பர்
என கையை மடக்கி காட்டினான். அப்படியா என்றபடி அவன் அருகே வந்தவள் அந்த சர்க்கரை எடுத்து அவன் அருகே வைத்தாள். வருண் என்ன என்பதை போல பார்த்தான். என் அருமை புருஷன் குடிக்கிற காஃபில சக்கரை போட மறந்துட்டேன், போட்டுக்கோங்க. அவள் சிரிப்பை அடக்கியபடி சொன்னாள். அவன் ஒரு மாதிரி முகத்தை மாற்றி சிரித்து கொண்டான். ஆனாலும் என் புருஷன் ஒரு அக்மார்க் புருஷ மெட்டீரியல். சக்கரை இல்லாத காஃபி கூட அவருக்கு அமிர்தமா இனிக்கும் போல. அவள் கிண்டலாக கணவனை பார்த்தாள். வருண் அந்த மொத்த காஃபியையும் வாயில் ஊற்றிக் கொண்டான். ஐயோ, அதுல சக்கரை போடல. அவள் பதறிக்கொண்டு அவன் அருகே வந்தாள்.
சக்கரை தானே, இப்ப போட்டுருவோம்
என்றவன் உடனே அவளின் கையை பிடித்து இழுத்தான். பவானி வருண் மடியில் வந்து விழுந்தாள். என்ன பண்றீங்க? பெண்ணவள் ஒரு மாதிரி கண்களை உருட்டி அவனை கண்டாள்.
சக்கரை போட போறேன், காஃபி உள்ள போயிருச்சு, இப்ப சக்கரை போட வேண்டாமா?
ஒரு மாதிரி இதழில் குறும்புடன் கேட்டான். எப்படி? அவள் புரியாமல் பார்த்தாள்.
இதோ இப்படித்தான்
என்றபடி அவள் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான் அந்த கள்வன். அவளின் சிவந்த இதழ்கள் இரண்டும் அவனுக்கு அமிர்தமாய் போனது. முதலில் வன்மையாக துவங்கிய இதழ் முத்தம் மென்மையானது. காலம் மறந்து இருவரும் அந்த முத்தப்போரில் மூழ்கி இருக்கும் சமயத்தில் ஒரு சத்தம் கேட்டது.
தம்பி!
வாட்ச்மேன் தான் அழைத்தார். இருவரும் உடனே அவர்கள் நிலையிலிருந்து விலகி நின்றார்கள்.
சொல்லுங்கண்ணா.
வருண் சங்கடமாய் தலையை கோதி கொண்டான்.
முத்தம்மா பாட்டி வந்திருக்காங்க. அப்படியா? அவங்கள வந்து கவனிச்சுக்க சொல்லுங்க. சரிங்க தம்பி
என்றவர் சென்று விட்டார். வருண் திரும்பி பார்த்தான். பெண்ணவள் வெட்கம் கொண்டு அந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி காய வைத்த துணிகளை எல்லாம் மறுபடியும் உதறி காய போட்டாள். அவனுக்கு சிரிப்புதான் வந்தது.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
குறும்புடன் அவளை உரசியபடி வந்து நின்றான். ஒன்னும் இல்லை. அவளுக்கு அவன் முகம் காணவே வெட்கம் பிடுங்கி தின்றது.
ஓஹோ, ஒன்னும் இல்லையா? அப்புறம் எதுக்கு காய வச்ச துணியெல்லாம் எடுத்து மறுபடியும் காய வச்சிட்டு இருக்க? ஓஹோ, இதுக்கு பேர் தான் வெக்கமா?
அவன் சீண்டினான் அவளை.